எலும்பு சூப்பில் குளுட்டமைன் போன்ற அமினோ அமிலங்கள் உள்ளன. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது குடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கும், கசிவு உடல் நோயை குணப்படுத்தும், ஒட்டுமொத்த செரிமானத்தை மேம்படுத்தும். எலும்பு சூப்பை உட்கொள்வது வயிற்றுப்போக்கு, வாயு மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளுக்கு உதவலாம். எலும்பு சூப்பில் கிளைசின் மற்றும் குளுட்டமைன் போன்ற நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு நன்மை பயக்கும் பல தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இந்த அமினோ அமிலங்கள் உடலில் லிம்போசைட்டுகள் மற்றும் பிற வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுகின்றன. அவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் சரியான செயல்பாட்டிற்கு முக்கியமானவை. ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடுவது ஆண்களுக்கு மிகவும் சக்தியையும் பலத்தையும் தருகிறது. கலோரி கட்டுப்பாட்டை இந்த ஆட்டுக்கால் சூப்பு ஊக்குவிக்கிறது. மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, மூட்டு தேய்மானம் போன்ற எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளினால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த ஆட்டுக்காலுடன் இதய தசைகளையும் பலப்படுத்தக்கூடியது. எலும்பு குழம்பு குறைந்த கலோரி, ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகும். இது எடை இழப்புக்கு உதவும். இதில் நிறைய புரதம் உள்ளது. இது மெலிந்த தசைகளை உருவாக்குவதற்கும் கலோரிகளை எரிப்பதற்கும் அவசியம். அத்துடன் எலும்பு சூப்பில் ஜெலட்டின் உள்ளது. இது சாப்பிட்ட பிறகு நம் உடல் திருப்தியான உணர்வு பராமரிக்க உதவுகிறது. இதனால் பசி குறைகிறது, எடை இழப்புக்கு ஊக்குவிக்கிறது. எலும்பு சூப்பில் கொலாஜன் நிறைந்துள்ளது. இது நமது தோல், முடி, நகங்களில் காணப்படும் முதல் எலும்பு சூப்பை உட்கொள்வது சிறந்த தோல் ஆரோக்கியம், அதிகரித்த நெகிழ்ச்சித்தன்மை, வலுவான நகங்கள் மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவும். தொடர்ந்து எலும்பு சூப்பு சாப்பிட்டு வந்தால் சரும சுருக்கங்கள், ஆழமான கோடுகளின் தோற்றத்தை குறைக்கவும், சரும அமைப்பை மேம்படுத்தவும் உதவும். எலும்பு சூப்பு தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவும். குறிப்பாக படுக்கைக்கு முன் சாப்பிடும்போது எலும்பு சூப்பில் உள்ள கிளைசின் அமினோ அமிலம் உடல் தளர்வு, பதற்றத்தை இதன் மூலம் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. எலும்பு சூப்பு உடலில் ஏற்படும் அலர்ஜியை குறைக்க உதவும் பல அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதய நோய், புற்றுநோய், நீரிழிவு போன்ற பல நாட்பட்ட நோய்களுக்கு அலர்ஜியே அடிப்படை காரணம். எலும்பு சூப்பு உட்கொள்வது அத்தகைய நோய்களின் அபாயத்தை தடுக்கவும் குறைக்கவும். எலும்பு சூப்பு பல ஆரோக்கிய நன்மைகளுடன் ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகும். இது கொலாஜன், ஜெலட்டின், அமினோ அமிலங்கள் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் நிறைந்த மூலமாகும். எலும்பு சூப்பு சாப்பிடுவது எலும்பு மற்றும் மூட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், செரிமானத்தை எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்கவும், எடை இழப்புக்கு உதவவும், தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும், தோல், நகம் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். எலும்பு சூப்பு சாப்பிடுவதால் பக்க விளைவுகள் இருக்காது. இந்த சூப்பை தவறாமல் சாப்பிடுவது நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துவதற்கான ஒரு இயற்கையான வழி என்று சொல்வது சிறப்பாகும். சளி இருமலுக்கு ஆட்டுக்கால் போல சிறந்த தீர்வு இருக்க முடியாது. எலும்புகளை வலுவடச் செய்யும் திறன் இந்த ஆட்டுக்கால் சூப்புக்கு உண்டு. இந்த சூப்பில் அர்ஜினைன் என்ற விசேஷ பொருள் இருப்பதால் கிருமிகளை எதிர்த்து போராட உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக்க இந்த ஆட்டுக்கால் பெரிதும் துணை புரிகிறது. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்களும் இந்த ஆட்டுக்கால் சூப்பினை குடிக்கலாம். காரணம், இதில் உள்ள கிளைசின் என்ற அமினோ அமிலம் உடலில் உள்ள உணர்வுகளை தளர்வடைய செய்கிறது. ஆனால் இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், இரத்த அழுத்த பாதிப்பு உள்ளவர்கள் ஆட்டுக்கால் பக்கம் வரவே கூடாது. டாக்டரின் ஆலோசனையை பெறாமல் ஆட்டுக்கால் சூப்பு செய்கிற முறை எப்படின்னு பார்க்கலாம்.
ஆட்டின் எலும்புகளை எடுத்து சுத்தப்படுத்தி 5 முதல் 10 நிமிடங்களுக்கு ப்ளீச் செய்யுங்கள். எலும்பில் உள்ள அசுத்தங்களை அகற்ற அவை பொன்னிறமாக மாறும் வரை தீயில் வாட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். கனமான பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் எலும்புகளை போட்டு உப்பிட்டு 1 மணி நேரம் கொதிக்க விடுங்கள். இதனால் எலும்பில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக. இதனுடன் உங்களுக்கு விருப்பமான மசாலா பொருட்களை சேர்த்து அருந்தலாம். தேவைப்பட்டால் வெங்காயம், தக்காளி உள்ளிட்ட காய்கறிகளை சேர்த்து soup தயார் செய்யலாம். மட்டன் சூப் அருந்தி ஆரோக்கியமாக வாழுங்கள். இதுபோல் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.